जय सद्गुरुनाथ महाराज की जय। पृथिवी वायुराकाशापो अग्निश्चन्द्रमा रविः कपोतो अजगरः सिन्धुः पतङ्गो मधुकृद्गजः मधुहा हरिणो मीनपिङ्गला गुरुरोर्पकः कुमारी शरत्कृत् सर्प ऊर्णनाभिः சுபேஷகிருத். ஸ்ரீ கிருஷ்ணர் உத்தவருக்கு அனுகிரகம் செய்கிறார். அனுகிரகம் பகவான் உத்தவருக்கு ஒரு கதைகளாக, அதாவது யது மகாராஜருக்கும் அவதூதருக்கும், அவதூதர்னு சொல்லக்கூடிய தத்தாத்திரேய முனிவருக்கும் நடந்த உரையாடலை சொல்கிறார். அதில் 24 குருமார்களை பற்றி சொல்கிறார். அக்னியை பற்றி நாம் பார்த்தோம், இப்பொழுது சந்திரனை பற்றி பார்க்கிறோம். விசர்காத்யா ஸ்மசானாந்தா பாவா தேகஸ்ய நாத்மனஹ கலானாமிவ சந்திரஸ்ய காலேனாவ்யக்தவர்த்மனா. அதாவது பூமியில் காணப்படும் எல்லா பொருட்களிலும் ஒரு குருத்துவம் இருக்கிறது அப்படின்றார். அதனால பார்ப்பதிலெல்லாம் நாம் பல பல விஷயங்களை கற்றுக்கொள்கிறோம். அதில் சிலவற்றில் இருந்து முக்கியமான விஷயத்தை நாம் கற்கிறோம் என்றார். நம்ம இதுவரைக்கும் என்ன பார்த்தோம்னா, பூமி, காற்று, வானம், நீர், அக்னி போன்ற விஷயங்களிலிருந்து மனிதனானவன் எதை கற்றுக்கொள்கிறான், யோகியர்கள் எப்படி இருக்கிறார்கள், தன்னோட வாழ்க்கையில் யோகியர்களின் பதம் என்ன அப்படின்னு பார்க்கிற பொழுது அவர்களுடைய மனநிலை எவ்வாறாக உள்ளது அப்படிங்கிறத சொல்கிறார். அதில் சந்திரனை பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். விசர்காத்யாக ஸ்மசானாந்தா பாவா தேகஸ்ய நாத்மனஹா. அதில் சொல்கிறார், முதல்ல ஒரு தேகத்திற்கு விசர்காத்யாக ஸ்மசானாந்தா, தேகத்தின் நிலை பல மாறுதல்களை அடைகிறது. பிறக்கும் பொழுது குழந்தையாக இருக்கிறது, அதுக்கப்புறம் வளர்கிறது, ஒரு சைஷா சின்ன குழந்தை பருவம், குமார பருவம், யுவ பருவம், மத்தியமாக இருக்கக்கூடிய நல்ல வயதில் இருந்தால் எப்படி இருப்பா அப்படி இருக்கக்கூடிய பருவம், முதுநிலை பருவம், இப்படி பல பருவங்கள் வருது. அதனால அது உற்பத்தி அதே மாதிரி எல்லோருக்கும் எல்லா விஷயத்துலையும் உற்பத்தி ஆகிறது, வளர்ச்சி ஆகிறது, அழிவை தழுவுகிறது. இந்த மாதிரி மூன்று விஷயங்கள் நடக்கிறது. அது மாதிரி நம்ம பிறக்கிறோம், வளர்றோம், பல மாறுதல்களுக்கு உண்டாயினதுக்கப்புறம் நம் இறக்கிறோம் அப்படிங்கிற தன்மைகள் உண்டாகுது. ஆனால் இந்த மாறுதல்கள் எல்லாம் யாருக்கு அப்படின்னா தேகத்திற்கு மட்டும்தான்றார். இப்போ இந்த தேகம் இருக்கு, நாம் நடந்து செல்கிறோம், இந்த தேகம் செல்கிறது அப்படின்னா இதற்குள்ள சக்தி எங்கே இருக்குது அப்படின்னா ஆத்மா தான் அதற்குள்ள சக்தி. நம்மளுடைய உள்ள ஹிருதயத்தில் இருக்கிற அந்த ஆத்ம சக்தி தான் நம்மளை இயக்கு வைக்கிறது. அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற மையத்தில் இருக்கிற பரம்பொருள் தான், அந்த சக்தி தான் இந்த பிரபஞ்சத்தையே ஆட்டு வைக்கிறது. அதனால நம்மளை எல்லோர் விஷயத்துலையும் ஆட்டு வைக்கிறது அந்த பரம்பொருளான பரமாத்மா தான் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம நம்பித்தான் ஆகணும் இல்லையா? அப்போ இதில் சொல்கிற பாவா தேகஸ்ய, தேகத்துக்கு தான் இந்த மாதிரி பிறப்பு, வளர்தல், அழிவு, முதுமை இதெல்லாம் இருக்குது. ஆனால் ஆத்மாவுக்கு இல்லை அப்படிங்கிறார். நாத்மனஹா ந ஆத்மனஹா, ஆத்மாவிற்கு இல்லைங்கிறார். கலானாம் இவ சந்திரஸ்ய, அது போல இந்த சந்திரக்கலையானது நீங்கள் பார்த்துருக்கலாம். சந்திரன் 15 நாட்களுக்கு வளர்கிறார். அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் வளர்றார். அப்புறம் பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரைக்கும் தேய்கிறார். வளர்பிறையில் என்ன ஆயிடுதுன்னா சூரியனானவர் சந்திரனுக்கு பின்னாடி பின்னாடி நோக்கி பின்னோக்கி நகர ஆரம்பிக்கிறார். அதனால என்ன ஆயிடுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இருட்டிலேருந்து அப்படி வெளிச்சம் வந்து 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 அப்படியே நகர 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 வெளிச்சம் வருது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்றது. அந்த சந்திரன் பிறை வளர்ற மாதிரி வளர்ந்து பூர்ண பௌர்ணமியை நோக்கி வளர்ந்துடுது. அதே மாதிரி சூரியன் பின்னோக்கி வந்தவர் முன்னோக்கி வர ஆரம்பிக்கிறார். அப்படி முன்னோக்கி வர ஆரம்பிக்கிற போது சந்திரக்கலையானது கொஞ்சம் கொஞ்சமாக இருட்டாக ஆரம்பிக்கிறது, கொஞ்சம் கொஞ்சமாக தேய ஆரம்பிக்கிறது, தேய ஆரம்பித்து இருட்டாக ஆரம்பிக்கிறது, அமாவாசைக்கு வருது. ஸோ அமாவாசையிலேருந்து பௌர்ணமி, பௌர்ணமியிலேருந்து அமாவாசை அப்படிங்கிறது சந்திரக்கலைகள் இருக்குது. ஆனால் உண்மையாக சந்திரன் ஆனால் தேயிறாரா இல்லை வளர்கிறாரான்னா இல்லை. அந்த சூரியனானவர் எய்தாப்புல வரும்பொழுதும் அந்த நிழல் படும் பொழுதும் தான் இந்த மாதிரி மாறுதல்கள் உண்டாகிறதே தவிர சந்திரன் என்றைக்கும் தன்னுடைய சாஸ்வதமான நிலையில இருந்துருக்கார். சூரியனுடைய சக்தியிலேருந்து சந்திரக்கலையானது அந்த பிரகாசிக்கிறது, அது மிகவும் குளுமையை கொடுக்கிறது. அதனால மனதை நம்ம சந்திரனுக்கு ஒப்பிடுறார்கள். மனதானது சந்திரனை போல குளிர்ச்சியாகவும் பல பல பிரகாசிப்பவாகவும் பல பல கர்மாக்கள் செய்யறதுக்கு ஊடு துணையாகவும் இருக்கிறது எது அப்படின்னா இந்த சந்திரன் தான். நம்மளுடைய கிரகங்கள்ல அந்த சந்திரனோட பார்வை நம்மளுக்கு நன்னா இருந்ததுன்னா மனசு நல்லதாகவும் பல விஷயங்களை ஈடுபடக்கூடியதாகவும் குளுமையாகவும் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். அந்த தாய் ஸ்தானம் நல்லா இருக்கும். அதான் சந்திரனை குறிக்கிறது. அதனால இந்த வளர்ச்சி தேவை இது எல்லாமே பார்த்தேன்னா ஒரு உண்மையாக சந்திரனுக்கு இருப்பதில்லை. அதே மாதிரி நம்ம தேகத்தையும் சொல்றார். இந்த தேகமானது சந்திரனுக்கு போலதான். எப்படி சந்திரனானது வளர்றது தேயறது போல இந்த ஆத்மாலேருந்து இந்த தேகமானது உண்டாகிறது. உண்டாகும் போது சின்னதாக குழந்தை பருவத்திலேருந்து முதுமை பருவத்து வரைக்கும் வளர்க்கறது, வளர்ந்ததுக்கப்புறம் அது இறக்கிறது, அடுத்தது எடுத்துக்கிறது. அப்போ இதெல்லாம் வளர்றது எது இறக்கிறது எதுன்னா தேகம் மட்டும்தானே தவிர ஆத்மாங்கிறது ஹிருதயத்துக்குள்ளே இருக்கிறதுக்கு இல்லை அப்படிங்கிறத சொல்றார்.
சுக்ல கிருஷ்ண பக்ஷபாடி சந்திரகலாஞ்சி வாடி மோடி தே நிஜ சந்திரி நாகி ஓடி தைஷி ரோக்கடி யோகியாம். சுக்ல கிருஷ்ண பக்ஷபாடி என்ன, சுக்லபக்ஷம் கிருஷ்ணபக்ஷம்னு சொல்லப்படுறது இல்லையா மாதங்கள்ல இரண்டு. இந்த சுக்ல கிருஷ்ண பக்ஷங்கள்ல சந்திரகலாஞ்சி வாடி முடி, இந்த சந்திரகலையானது பெருகவும் பெருகிறது, அது குறையவும் குறையிறது. அதனால இது ரெண்டும் இந்த சந்திரனுடைய கலைக்கு உண்டாகிறது. தே நிஜச்சந்திரி நாகி ஓடி, ஆனா உண்மையான சந்திரனானது இப்படி தன் நிலையிலிருந்து மாறுதல் அடைவதில்லை. அதற்கு போல தைஷி ரோக்கடி யோகியா, இப்படிதான் யோகியர்களுக்கும் அவர்களுக்கு இந்த மாதிரி உடம்பு தேக நிலைகள்லாம் வளர்றது குறைவதுங்கிறது ஏற்படுறதில்லை. நம்ம பூர்ணமாக பார்த்தோம்னா பல பல மகான்கள் பல இவாள்லாம் இன்றைக்கும் தன்னோட சமாதியில் இருந்துட்டு இருக்கா, பூர்ண சந்திரஸ்வரூபமாக இருந்துட்டு இருக்கா, இன்னி வரைக்கும் பிரகாசிக்கிறார். அது எப்படின்னா ஞானேஸ்வர் மாவுளி அந்த சமாதியில் இருந்துட்டு இருக்கார். சஞ்சீவன சமாதின்னு சொல்லப்படுது. ஏக்நாத் மகாராஜ் 300 வருஷங்கள் கழித்து அவரை போய் தரிசனம் பண்ணினாலும் அந்த தரிசனம் பண்ணும் பொழுது பூர்ண பிரகாசனாக எப்படி இருந்தார்னா, ஒரு யுவன் எப்படி இருந்தான், இளமை பருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு பையன் இளைஞன் எப்படி இருக்கிறானோ அப்படி இருந்தாராம். அப்படி அழகா மன்மத ரூபத்தில் இருந்திருந்தாராம், அழகா இருந்தாராம், சந்திரனை போல பிரகாசிச்சிருந்தாராம். அப்படி இருக்கக்கூடியவர் தன் நிலைமையை என்னைக்கும் அப்படியே வச்சுட்டு இருக்கார் அப்படின்னா அவருடைய ஆத்மால அவர் இருக்கிறதுனால இந்த தேகமானது மாறுதலுக்கு ஏற்படவில்லை, மாறுதலுக்கு உட்படவில்லை, மாறுதல் தேகத்தில் உண்டாவதில்லை. அப்படி ஆகி அது அந்த தேகமானது அப்படியே பிரகாசமாக என்னென்னைக்கும் இருந்துகிட்டே இருக்கான் இன்னி வரைக்கும். ஏன்னா அவரோட ஆத்ம கலையானது நிரந்தரமாக அப்படியே இருந்துட்டு இருக்கு. அதனால தான், அதனால யோகியர்களுக்கு ஏற்படவில்லை. அதனால ஞானேஸ்வர மாவுலியே இதுக்கு சொல்லலாம். அவர் என்ன பண்ணார், அவர் யோகியாஞ்சா ராஜா சாதகாஞ்ச மாயபாப்ப ஞானியாஞ்ச சிரோன்மணி அப்படின்னு சொல்றார். பக்தர்களுக்கு அக்ரகணியா இருக்கார். பக்தர்கள் விஷயத்துல அவர் பக்தரா தெரிகிறார், ஞானியர்கள் விஷயங்கள் ஞானியரா இருக்கார், அவர் யோகியர் விஷயத்துல யோகியரா தெரிகிறார், அவர் பெரிய மகாத்மாவாகவும் இருக்கார், பெரிய சாதகனா இருக்கார். அவர் எந்த நிலையில இல்லை, அவர் எல்லா விதத்திலையும் தன்னை ஒரு சாதகனுக்கு எடுத்துக்காட்டாக இன்னன்னைக்கும் நிலவின்னு இருக்கார். சாதகர்களுக்கெல்லாம் என்ன சொல்லிக் கொடுக்கணுமோ அதை ஞானேஸ்வரியில சொல்லி கொடுத்துருக்கார். இந்த மாதிரி அவர் கற்றுக் கொடுக்காததுதான் என்ன. அதனால தான் இன்னைக்கு 750 வருஷங்கள்ல இன்னைக்கும் அவரை பத்தி போற்றி புகழ்றா. இன்னைக்கும் மாவுளி எல்லோருக்கும் அனுகிரகம் பண்ணிண்டு தன்னை போல மற்றவாளையும் தன்னோட கதிக்கு ஆக்கின்னு இருக்காருங்கிறது நிதர்சனம் உண்மை. ஜன்ம நாசாதி ஷட்விகார ஹே தேகாசி ச சாச்சார ஆத்மா அவிநாசி நிர்விகார அனந்த அபார ஸ்வரூபத்வே அப்படிங்கிறார். இப்போ என்ன சொல்றார்? ஜென்ம நாசாதி ஷட்விகார, அதாவது இந்த தேகத்திற்கு பிறப்பு இறப்புங்கிறது உண்டாகிறது, ஆறு விதமான மாறுதல்களும் ஏற்படுறதுங்கிறார். பிறப்பு ஏற்படுறது, பிறந்த உடனே வளர்ச்சி உண்டாகிறது, வளர்ச்சியிலேயே சில மாறுதல்கள் ஏற்படுறது, குழந்தை பருவம், இளமை பருவம், அப்படி பருவங்கள்லாம் உண்டாகுது. அப்புறம் உடம்புகளில் வாத உண்டாகிறது, அதில் மந்த நிலைமை ஏற்படுறது, அதனால அந்த முதுமை நிலை உண்டாகுது. முதுமை நிலை உண்டாகும் போது நம்ம உடம்புல என்னென்னா தளர்ச்சி உண்டாயிருது, உடம்புல குறைவுகள், நம்மளுடைய சக்தியில் குறைவுகள் ஏற்படுறது. அது மட்டும் இல்லாமல் கடைசியில் என்னென்னா அழிவு, அதனால இந்த தேகமே அழிஞ்சும் போயிடுறது. இந்த மாதிரி மாறுதல்கள்லாம் பல உண்டாயின்னு இருக்கு. ஆனால் இந்த மாறுதல்கள் எல்லாம் உடலுக்கானவை அப்படிங்கிறது சொல்றார். ஹே தேகாசீச்ச சாச்சார, இதெல்லாம் தேகத்துக்கு மட்டும்தான். ஆத்மா அவிநாசி நிர்விகார, ஆத்மாவானது என்னென்னைக்கும் மாறுதல் இல்லாதது, அது என்னென்னைக்கும் நிர்விகாரம், விகாரம் அடையாதது. ஒவ்வொரு இதில் வளர்ந்ததோ குறைவதோ அதில் எதற்கும் இல்லை. அது மாதிரி எந்த தேகத்தில் நம்மளுக்கு எப்படிப்பட்ட வெப்பநிலைகள் சூழ்நிலைகள்லாம் மாறுதலுக்கு உண்டாகிறது இல்லையா, அது மாதிரி நம்ம தேகத்தில் உண்ட மாறுதல்கள் நம்ம மனசு பாதிக்கப்படுறது அந்த மாறுதலுக்கு பிரகாரம். ஆனால் இந்த ஆத்ம யோகியர்கள்லாம் மனசுங்கிறதே இல்லாமல் இருக்கிறதுனால, அவள் ஆத்மாக்குள்ளேயே இருந்துட்டு இருக்கிறதுனால வெளியில் தட்ப வெப்பநிலைகளோ அதில் இருக்கிற சூழ்நிலைகளோ அங்கே நிலை உழவும் காரணங்களோ காரியங்களோ இவர்களை சார்ந்ததாக இருப்பதில்லை. இவர் எல்லாத்தையும் கடந்தவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அதனால அவ என்ன சொல்றா, அந்த ஆத்மஸ்வரூபர்களாக இருக்கக்கூடியவருக்கு ஸ்வரூபத்வே அபார ஸ்வரூபத்வே அனந்த அபார அப்படிங்கிறார். அப்ப ஆத்மா எப்படிப்பட்டதா இருக்கு, ஆத்மஸ்வரூபத்தை வர்ணிக்கிறார். ஆத்மா அவிநாசி நிர்விகார அனந்த, என்னைக்கு பெருசா எல்லா இடத்துலையும் வியாபிச்சு இருக்கு, அபார. இந்த எல்லையை இப்படிதான் இருக்க போறது, இந்த ஆத்மா இங்கே தான் இருக்குங்கிறது இல்லை. இந்த ஆத்மா இந்த காலத்தில் உள்ள பல பல குமிழிகள் உண்டாகிற மாதிரி, எப்படி நீரில் பல பல குமிழிகள் உண்டாகிற மாதிரி காலத்தில் இந்த காலங்கிறதுல வந்து இப்படி ஒரு பிரபஞ்சத்தை உண்டாக்கி அந்த பிரபஞ்சத்தில் எப்படி குமிழிகள் மாதிரி பல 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 உயிரிகள்லாம் உண்டாயிருக்கு இல்லையா, அது மாதிரி இந்த சொரூபமே இப்படி பல விதமாக விரிஞ்சிருக்கான். சிருஷ்டியில் ஆத்மஸ்வரூபமே பல ரூபங்களாக விரிஞ்சு இருக்கு அப்படிங்கிறத சொல்கிறார். ஆனால் பல ரூபத்தில் விரிஞ்சு இருந்தாலும் அந்த ரூபங்கள் பலவாக இருந்தாலும் உள்ளே இருக்கிற ஆத்மாவானது அழியாதது, விகாரங்களுக்கு அப்பாற்பட்டது அப்படிங்கிறது சொல்றார்.
கட்டு ஸ்வபாவே நாசவந்து அசே தியாமாஜி சந்திரமா பிம்பலாசே நஸ்வரி அனஸ்வர திசே விகார தோஷே லிம்பேனா. இப்போ சொல்கிறார், இப்போ நான் கட்டு அப்படிங்கிறது ஒரு பானையை சொல்கிறேன். பானையை எடுத்துக்கிறேன் உதாரணமாக. அந்த பானையில் ஒரு ஜலத்தை ஊற்றி வச்சுட்டோம்னா சுவாவே நாசவந்து அசே, இந்த பானையானது என்றைக்குமே அழியக்கூடியது, உடஞ்சி போயிடும் இல்லையா? அதனால சுபாவமாக அது உடையக்கூடியது நாசவந்த. தியாமாஜி சந்திரமா, ஆனால் அதுக்குள்ளே தண்ணியை ஊற்றி இப்படி பல குடங்கள்லாம் வைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்குள்ளே அந்த சந்திரமா வந்து மேலே இருக்குன்னா அதுக்கு கீழே அந்த குடத்துல ஜலம் இருக்குன்னா மேலேருந்து அந்த சந்திரனோட ஒளியானது இந்த குடத்துக்கூட விழும்போது அதில் சந்திரன்கள்லாம் தெரியுது. அப்போ ஒவ்வொரு குடத்துலையும் ஒவ்வொரு சந்திரன் தெரியுது இல்லையா? அப்போ தியாமாஜி சந்திர பிம்பலாசே அதில் கிடைக்குது. இப்போ நஸ்வரி அனஸ்வர திசை விகார தோஷே லிம்பேனா, அந்த இதில் இந்த நிலவானது அதில் போய் தெரியறது இல்லையா? அப்போ அந்த சூரியனுக்கு அந்த பானைக்குள்ளே போய் நம்ம தெரிகிறோமே அப்படிங்கிறதுனால அதற்கு ஏதாவது அழிவோ இல்லை வளர்ச்சியோ ஏதாவது மாறுதல்களோ ஏற்படுறதா? இல்லை. அதே மாதிரி இந்த ஆகாசமானது கட்டாகாசமாக இருக்குது. இந்த பானைக்குள்ளே இந்த ஜலத்தில் அந்த சந்திரன் தெரிகிறார். இப்போ பானையை உடஞ்சி போயிடுதுன்னா அந்த சந்திரனானவன் அதில் தெரிய போகிறது இல்லை இல்லையா? அப்போ பானை உடஞ்சி போயிடுது. இப்போ பானை இருக்கிறதுனால இந்த சந்திரன் தெரிவதோ இல்லை பானை உடஞ்சிடுதுனாலேயோ இந்த சந்திரன் தெரியாமல் போகிறதுனாலையோ இந்த சந்திரனுக்கு ஏதாவது தோஷங்கள் இருக்கா? இல்லை சந்திரங்கள் தன் நிலையிலேருந்து விலகி வருதா? தன் நிலையில் குறைபாடுகள் ஆகிறதா அப்படின்னா இல்லைங்கிறத சொல்கிறார். அழிவதிலே அழிவில்லாதது நஸ்வரி அனஸ்வர. நஸ்வரி அனஸ்வர, அழியறது எது? கட்டம், பானை. பானைங்கிறது அழியக்கூடியது. அந்த பானைக்குள்ள அழிவில்லாத பொருளான சந்திரன் அதுல தெரிஞ்சுட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த கட்டம் அப்படிங்கிறது நம்மள உடம்ப சொல்லக்கூடிய கட்டம். இந்த கட்டமானது அழிஞ்சு போகக்கூடியது. இந்த கடத்துக்குள்ள அழிவில்லாத அந்த ஆத்மாவானது நித்தியமாக நிர்வீகாரமாக அனந்தனாக இருக்கக்கூடியது இருக்கு அப்படிங்கிறத சொல்றார். அதனால தான் ஆத்மா வந்து உடல்ல பல குறைகள் ஏற்பட்டாலும் ஆத்மா குறைபாடு இல்லாததா இருக்கு. அதன் சக்தியில என்னைக்குமே குறைவு ஏற்படுறதில்ல. ஆத்ம சக்தி மிகப்பெரியது. ஆத்ம சக்தி என்னது? பல ரூபத்தை எடுத்துக்கக்கூடியது, பல கதிகள் அதுக்கு உண்டு. ஆத்ம சக்திக்கு விசேஷம் ஜாஸ்தி. அதை வந்து பல தேகங்களை எடுத்துக்கும், இல்லை பல ரூபத்தை எடுத்துக்கும். அது காற்றுல பறக்கும், என்ன தண்ணீர் நடக்கும், அது என்ன வேணாலும் பண்ணும் அந்த ஆத்மசக்தியுடையவன். இந்த மனசானது இந்த ஆத்மசக்தி போய் பிடிச்சுன்னு இருக்குன்னா, அதான் யோகியர்கள்லாம் என்ன பண்றா, மனசு வெளி விஷயங்கள்ல விஷய போகங்கள்ல இருக்கிறத காட்டிலும் உள்புறமாக இருக்கிற ஆத்மசக்தி போய் பிடிச்சுன்னு இந்த ஆத்மாவோட சக்தியினோட துணையினால இந்த மனசும் ஆத்மாவும் ஒன்னாயினதுக்கு அப்புறம் அதற்கு இந்த மனசே அந்த ஆத்மஸ்வரூபமா மாறி அதுக்கு பல ஆத்மாவோட சக்தி அதுக்கு உண்டாருது. இந்த உடம்பை வச்சுக்கிட்டே அவ பல பல விஷயங்கள்லாம் அந்த ஞானியர்கள்லாம் செய்யறா. பறக்கிறா. சக்கர அம்மாள்னு ஒருத்தர் இருக்கா, அந்த அம்மா வந்து நவாவரண பூஜையெல்லாம் எடுத்துட்டு பல சக்தி உபாசகியா இருந்திருக்கா. அப்படி இருக்கிறவ அந்த அம்பாள், அந்த அம்மா குருநாதரோட அனுகிரகத்தினால அந்த ஒரு சக்தி, ஒரு மந்திர சக்தியை வாங்கிண்டா அந்த அம்மாட்டேருந்து. அந்த மந்திர சக்தியினுடைய பலனால இந்த அம்மா எங்கேருந்து எங்கெல்லாமோ பறப்பாளாம். திடீர்னு நினச்சிருவா, இன்னைக்கு இந்த முடியல ஒருத்தருக்கு நான் இந்த இப்போ போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பறந்து போயிடுவாளாம். போயிட்டு திருப்பி தன்னோட இடத்துக்கு வந்துடுவாளாம். இப்படி தன் இடத்துலேருந்து தன் இடம் மாறி இடம் பறவா இருக்கா. யோகி ராம் சுரத்குமாரோட வாழ்க்கையில கூட சொல்லியிருக்கார், ஞானானந்தகிரி மகாராஜ் சொல்லியிருக்கார். என்ன, ஒரு பஸ்ஸில் ஒருத்தர் தன்னோட பக்தர்கள்லாம் பிரயாணம் பண்ணிட்டு இருந்தாளாம் ஒரு இடத்துல, மலை மேலே, தன் எங்கேயோ ஒரு க்ஷேத்திரத்தில். குருநாதரானவர் இங்கே போய் ஒரு பாறை மாதிரி ஒரு இடத்த போய் தாங்கி பிடிச்சிட்டாராம். இங்கே இருக்கிறவாள்லாம் பார்த்தாலாம், என்ன பிடிச்சிட்டு இருக்கே இல்லைங்க அப்படின்னா, இல்லை அங்கே இருக்கிற என்னோட பக்தர்களோட மலை மேலே உருண்டு விழ போகிறது பஸ்ஸு, அந்த அதுக்குள்ளே அந்த தாங்கி அந்த பள்ளத்தாக்கில் விழுந்துரும், அதுக்காக நான் போய் தாங்கி நிற்கிறேன் அப்படின்னு அவளெல்லாம் காப்பாற்றினாராம். இப்படி அந்த அவளுக்கு இல்லாத சக்தி என்ன, பல மடங்கு 1000 மடங்கு சக்தி உடம்புல உண்டாயிடுறது. எதையும் தாங்கும் இருதயம் அவளுக்கு இருக்கிறது. இது ஏது ஏன் உண்டாகுறதுனால ஆத்ம பலத்தை இந்த மனசானது போய் பிடிச்சுன்றது. மனசு ஆத்மாவும் ஒன்றாகிறது அவளுக்கு, ஞானியர்களுக்கு, யோகிகளுக்கு. நம்மளோட மனசு வெளியில இருக்கு, அதனாலதான் உடல் உபாதைகளை சந்திக்கிறது. அவ மனசு ஆத்மாலேயே இருந்துட்டு இருக்கிறதுனால இந்த உடல் வேறு. அதனால 1200 1600 வருஷக்கணக்கில் அவர் இருந்துதான் சொல்லப்படுறார் ஞானானந்தகிரி மகாராஜ். அதனால அவர் அந்த சுவாமிஜி இவ்வளவு தூரம் இருக்கிறதுக்கு உன்னுடைய எப்படி அவருக்கு அந்த சக்தி வந்ததுன்னா ஆத்ம பலம் தான் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு தெரியுது. அதனால பானையானது இயல்பாகவே அழியக்கூடியது, அதுல தண்ணீர் இருந்தாலும் அதுல சந்திரனானது பிரகாசிக்கிறதுனால அது பானை உடைந்தாதோ இருக்கிறதுனாலயோ இந்த சந்திரனுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுவதில்லை. அதுபோல இந்த ஆத்மஸ்வரூப ஞானியர்களுக்கு இந்த உடல் இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி ஆத்மாலவா இருக்கிறதுனால இது நஸ்வரம் அப்படிங்கிறது ஆத்மா, இது இந்த இது வந்து இது உடல் அழியக்கூடியது அப்படிங்கிறதையும் அவ நன்னா தெரிஞ்சுன்றா. அதனால நஸ்வரி அனஸ்வரம், நஸ்வரின்னா இந்த தேகமானது அழியக்கூடியது, இந்த தேகத்துக்குள்ள அனஸ்வர அது அழியாத ஒரு வஸ்து அதுல இருக்குங்கிறத சொல்லி கட்டு ஸ்வபாவே நாசவந்து அசே தியாமாஜி சந்திரமா பிம்பலாசே நஸ்வரி அனஸ்வர திசே விகார தோஷே லிம்பேனா. விகார தோஷம், இப்படி விகாரங்கள் மாறுதல்கள்ங்கிற அந்த தோஷமானது இதன் மேல மூடாது. யார் மூடாது? இந்த யோகியர்கள் மேலேயோ இந்த குருவாக சொல்லப்படக்கூடிய சந்திரனோட சொரூபத்திலேயோ மாறுதல்கள் எதுவும் ஏற்படுவதில்லை. அது காலத்தினால ஒரு உண்டாகும் ஒரு மாற்றம், அது நம்மளுக்கு அப்படி தெரியறது. சந்திரனுக்கு முன்னாடி சூரியன் போவதாலையும் நகர்வதாலையும் சந்திரனுடைய நிழல் வருவதாலையும் இந்த 15 நாட்கள் அந்த சந்திரகலை அது பெருகுவதும் குறைவதும் ஆன சந்திரகலையினால சந்திரனுக்கு எந்த விதமான தோஷமும் இல்லை அப்படிங்கிறத சொல்றார்.
घटासवे चंद्रासी उत्पत्ति नाही नाशासवे नाश प्राप्ति चंद्रमा आपुले सहज स्थिति नाश उत्पत्ति रहित. घटासवे चंद्रासी उत्पत्ति. இப்போ கட்டாசவே இந்த பானை இருக்கு, பானைக்குள்ள சந்திரனானது தெரிஞ்சுன்னு இருக்கு வருது. அதனால பிறந்ததுனால சந்திரன் உண்மையாவே இப்பதான் பிறந்து வந்திருக்கான்னு நம்ம சொல்ல முடியுமா? உற்பத்தி. நாகி நாசாசவே நாச பிராப்தி. இப்போ ஆனால் இந்த பானை உடஞ்சுடுத்தே அப்படின்னு சொல்லும்போது இந்த சந்திரனும் போயிடுத்தே அப்படின்னு சொல்ல முடியுமா? கூடாது. சந்திரமா ஆப்பிளே சகஜஸ்திதி. ஆனால் சந்திரனானவன் தன்னுடைய உண்மையான சகஜஸ்திதியில இருக்கான். நாச உற்பத்தி ரஹித்து அப்படிங்கிறத சொல்றார். சொல்லிட்டு தைசா யோகியா நிஜ ரூபபனே தேகாசவே நாஹி ஹோனே தேக நிமால்யா நாஹி நிமனே அகண்டபனே பரிபூர்ண. அதே போல யோகியா நிஜ ரூபப்பனே, உண்மையாகவே தன்னோட ஆத்மஸ்வரூப ஞானத்துல தான் யோகியர்கள்லாம் இருந்துருக்கா, மனசை போய் பிடிச்சிக்கிறா. அதே மாதிரி ஏக்நாத் மகாராஜ் அவர் வந்து ஜலசமாதி ஆனாலும் ஜலசமாதி ஆயாச்சு, அதனால இவர் பிராமணர்களாக இருக்கிறதுனால அக்னி சம்ஸ்காரம் தான் பண்ணணும்னு அவருடைய சுபுத்திரர் என்ன பண்ணார், அந்த ஹரி மகாராஜ் அவரை ஜலசமாதியிலேருந்து மேலே எடுத்தார். எடுத்துன்னு வந்து அக்னி சம்ஸ்காரம் பண்ணிட்டார். பண்ணினதுக்கப்புறம் மறுநாள் அன்னைக்கு பால் ஊற்றி அந்த அஸ்தியெல்லாம் எடுப்பாளோ இல்லையோ, போய் பார்க்குறா. அந்த அஸ்தியில் வந்து அஸ்திகளை எடுக்கிறதுக்கு பதிலாக அங்கே துளசி மாதா வந்திருந்தாராம். அவரோட அந்த தேகத்துலேருந்து, அந்த தேகாஸ்தியிலேருந்து அந்த சாம்பல்னு சொல்லப்பட அந்த இடத்துல அம்பாள் வந்துட்டா. ஏன்னா துளசி மாதா பக்தி இருக்கிறதுனால அதில் அரச மரம் உண்டாயிட்டான். ஏன்னா ராஜா இல்லையா, எல்லாத்துக்கும் ராஜாவாக இருந்தார், ஞானியர்களுக்கு ராஜாவாக இருந்தார், பக்தர்களுக்கு சிரோன்மணியாக இருந்தார் இல்லையா ஏக்நாத் மகாராஜ். அவர்கிட்ட இல்லாத ஞானாஞ்சா ஏகான்னு சொல்லக்கூடியவர் ஞானேஸ்வரரே அந்த ஏக்நாத சுரூபத்தில் வந்து இந்த ஞானேஸ்வரியோட சுத்திகரணம் பண்ணார். இதே மாதிரி ஞானேஸ்வரியை பண்ணி கொடுத்தார். அதற்கப்புறம் ஏக்நாத் பாகவதம் பண்ணினார். அதற்கப்புறமாக ஒரு ஒரு விஷயங்களாக அவர் எழுதி எழுதி எல்லோருக்கும் கொடுத்துருக்கார். ஹரிப்பாட்டு அப்படிங்கிறதுக்கு கொடுத்துருக்கார், ஹஸ்தாமலக்கம் கொடுத்துருக்கார், அப்படியே காத்தா எழுதியிருக்கார், பல பல அபங்கங்கள் எழுதியிருக்கார், பாடியிருக்கார். என்ன பாட்டிலேயே தாளம் போட்டுட்டு கீர்த்தனம் பண்ணியிருக்கார். இப்படி கீர்த்தன ஸ்வரூபராகவே இருந்திருக்கார். அவர் பகவத் பஜன்யராக இருந்திருக்கார். பஜன்யர்னா பஜிச்சுட்டே இருந்திருக்கார் பகவானியே. தானே தன் ஸ்வரூபத்தில் பகவத் ஸ்வரூபமே இப்படி ஏக்நாத் ஸ்வரூபமாக வந்திருக்கு. அதனால ஏக்நாதர் வேறு யாரும் கிடையாது, சாக்ஷாத் விஷ்ணு ஒரு ஸ்வரூபம், மகாவிஷ்ணுச்சா அவதாரம், பானுதாசாஞ்சா குழி மகாவிஷ்ணுச்சா அவதார் ஏக்நாத் மகாராஜ். அவர் தான் தானே தன் சிருஷ்டியை உண்டு பண்ணி இப்படி ஒரு சிருஷ்டி கிரமத்தில் தானே ஒரு பிறவி எடுத்து ஏகநாதராக வந்து குரு பக்தி பண்ணி, அதற்கப்புறம் குரு பக்தி பண்ண ஆத்ம பலத்தை சக்தியை எல்லோருக்கும் காமிச்சு தான் இத்தனை பல கிரந்தங்கள்லாம் எழுதி மூடர்களையும் பிராமணர்களையும் ஜாச்சே கேதாச்சி தருஷன என்ன, அவரை யார் போய் தரிசனம் பண்றாளோ அவளுக்கெல்லாம் என்னன்னா முக்தி கிடைக்கிறதா. பிராணி ஹோ தோ ஜீவன முக்த ஜாச்சி வாச்சி தா பாகவத. யாரு அவருடைய பாகவத்தை படிக்கிறாளோ அவர் ஜீவன் முக்தர்களா போயிடுறாளாம். அப்படி அவரோட விசேஷமானது அப்படி இருக்கு. இப்படி விசேஷங்கள் பல பல விசேஷங்கள் கொண்டவராக இருக்கார் ஏக்நாத் மகாராஜ். இவாள்லாம் யாரு? யோகியர்கள், அவள்லாம் ஞானிகள், பக்தர்கள், பஜிக்கிறார்கள் சாக்ஷாத் பகவானே அப்படிங்கிறத நம்ம உணர்றோம். தைசா யோகியா நிஜ ரூபப்பனே தேகாசவே நாகி ஹோனே. தேகத்திற்காக தேகம் வளர்ப்பவர்களாக அவர் இருப்பதில்லை. தேக நிமால்யா நாகி நிமனே. ஆனால் தேகம் வந்து உடல் அழிஞ்சாலும் பரவாயில்ல, ஆனால் உள்ளுக்குள்ளே நம்ம என்னைக்கு இருந்துட்டு இருப்போம் அப்படிங்கிறது தான். நம்ம பகவான் இருக்கார்ல, கோவிந்தபுரத்தில் இருக்காரே, அவர் யோகேந்திரராக இருக்காரே, அவரும் அப்படி தான் இருந்துட்டு இருக்கார். ஞானியாக இருக்காளே அவள்லாம் அப்படி தான் இருக்கார். ராகவேந்திரர் எப்படி இருக்கா அப்படி தான் இருக்கார். போதேந்திர ஸ்வரூபம் அவர் கோவிந்தபுரத்தில் இருக்கிறவர் போதேந்திரா. அந்த போதேந்திர ஸ்வரூபம் என்னென்னா ஆத்ம ஞானியாக இருக்குது. உடலை பற்றி உள்ள ஆத்மஸ்வரூபம் அங்கே ஒளிருன்னு இருக்கு எல்லோருக்கும். அந்த ஆத்மாக்குள்ளே ராம் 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 ராம்னு சொல்லிட்டு இருக்கு. அஸ்தியெல்லாம் உடம்பு எல்லாத்தையும் அந்த ஆத்மாக்குள்ளே அந்த ரூபத்துக்குள்ளே கொண்டு வந்துட்டார். அப்படியே உடம்பே பிரகாசமாக ஆயிடுத்து, அதில் ஆத்மா ஒளிருன்னு இருக்கு. வந்து எந்த நாமத்தில் ராம் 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 நாமத்தில் ஒளிருது. அதனால தேக நிமாலியா நகின்னு அக்கண்டப்பனை அக்கண்டமா ராம ராம ராம் அக்கண்டமா இருந்துகிட்டே இருக்கா, பரிபூர்ண சுரூபமா இருந்துகிட்டே இருக்கா அப்படிங்கிற சொல்றார். காலாச்சி அலக்ஷ்ய கதி தாக்கவி நாச ஆணி உற்பத்தி தே காலா சத்தா தேகா பிரதி ஆத்மஸ்திதி நாத்தலே. காலாச்சி அலக்ஷ்ய இது எல்லாம் தேகத்து இப்படிங்கிறது என்னன்னா காலம். காலம்ங்கிறது எப்படி நம்ம ஆகாசத்துல இருக்கு பாரு, இப்படி ஒரு பெரிய ஸ்வரூபம் இருக்கே, இதுக்குள்ளதானே இத்தனை இத்தனை நுண்ணுயிர்கள்லாம் இருந்துட்டு இருக்கு, இத்தனை இத்தனை சேத்தனா அச்சேதன வஸ்துக்கள்லாம் இருந்துட்டு இருக்கு. நடக்க முடியாது, நடக்கிறது, அது செல்ல முடியாது, ஒரே இடத்துல இருக்கிறது, மலைகளாகவும் செடிகளாகவும் கொடிகளாகவும் கற்களாகவும் இருந்துட்டு இருக்கு, காற்றாக இருக்கு, மேகமாக இருந்துட்டு இருக்கு இல்லையா? இப்படி பல பல வஸ்துக்களாக இருந்துட்டு இருக்கு. இது எல்லாம் என்னன்னா காலம்ன்ற ரூபத்துக்குள்ள சொரூபத்துக்குள்ள இருக்கான். காலாச்சி அலட்சிய கதி. ஆனால் அலட்சியம், இது லட்சியம்ங்கிறது இந்த காலம் இப்படிதான் நம்ம சொல்ல முடியாது. மாறுதல் இல்லாத ஒரு நுண்ணிய ஒரு இயக்கமானது இந்த காலத்தில் இருக்கு. தாக்கவி நாச ஆன உற்பத்தி, அதுக்குள்ளதான் உற்பத்தி ஸ்திதி லயம்ங்கிறது எல்லாம் அந்த காலனுக்குள்ள உண்டாயின்னு இருக்கு.
மனசும் ஹிருதயமும் உண்டாகி இந்த ஆத்மாங்கிறது இந்த காலஸ்வரூபம். இந்த காலஸ்வரூபனுக்கு ரூபமும் வர்ணமோ நேரமோ காலமோ கிடையாது. ஆனால் தேகம்னு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தேன்னா அதுக்கு காலம் உண்டாயிடுது, நேரம் உண்டாயிடுது, எல்லாமே உண்டாயிடுது. அதனால இந்த நேரம் காலங்கிறதெல்லாம் தேகத்துக்கு தான். இந்த தேகத்துல மனசு இருக்கிற வரைக்கும் தான், இந்த மனசு விஷய போகங்கள்ல இருக்கிற வரைக்கும் தான். இது எல்லோற்றுக்கும் அப்பாற்பட்டு இந்த ஆத்மாவுக்கு செல்ல ஆரம்பிச்சிட்டான்னா ஒருத்தன் அவன் வந்து பூர்ண ஆத்ம ஞானத்தை அடைஞ்சவனுக்கு எந்த மாறுதலுமே இல்லை அப்படிங்கிறது. இந்த காலத்தினுடைய காலத்தை ஜெயித்தவர்களா இருப்பான் ஞானியர்கள். ஆனா அவர்கள் நம்ம தேகாத்ம பாவத்துல இருக்கிற காலத்தை ஜெயிக்க முடியாது. அதனால தாக்கவி நாச ஆன உற்பத்தி தே காலு சத்தா தேகா பிரதி ஆத்மஸ்திதி நாத்லே. ஆனா இந்த காலனுடைய ஆட்சியானது தேகத்திற்கு மட்டும்தான். ஆனா ஆத்மாவிற்கு என்ன ஆத்மஸ்திதி நாத்திலே, ஆத்மஸ்திதிக்கு இல்லை அப்படிங்கிறது சொல்றார். ஏவம் காளாச்சே பலகாடே மனத்தி தே தேகாச்சி புடே பகத்தா ஆத்மஸ்திதி கடே கால பாப்புடே தேத்தனாகி. ஏவம் காளாச்சே பலகாடே, இப்படி காலனுடைய பலமானது மிக ஆழமானது. அது வந்து நீ இப்படிதான்னு சொல்ல முடியாது காலத்தை. காலங்கிறது என்னன்னா இப்படி தேகஸ்வரூபமா இப்படி பல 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 நுண்ணுயிர்களா இருந்துட்டு இருக்கு இல்லையா, இது எல்லாம் இந்த காலத்துக்குள்ளதான் காலச்சக்கரத்துல இருந்துட்டு இருக்கு. இந்த மனத்தீத்தே தேகாட்சி புடே, இதை வந்து இந்த தேகத்துக்கு முன்னாடி இந்த காலச்சக்கரமானது முன்னாடி இருந்துட்டு இருக்கு. பாகத்தான் ஆத்மஸ்திதி கடே. ஆனா ஆத்மஸ்திதிக்கு உள்ள போய் இந்த காலனுடைய விசேஷத்தை போய் பார்த்தா இந்த காலம்ங்கிறது, இந்த காலம்னு சொல்லக்கூடிய காலம் என்னன்னா வேற யாருங்கிறது பகவான் சாட்சாத் சிவஸ்வரூபம் அப்படிங்கிறது தான் தெரியுது. கால பாப்புடே தேத்தனாகி. அதனால காலத்துக்கு முன்னாடி இந்த ஆத்மஸ்வரூபம் ஒன்றும் இல்லை அப்படின்னு என்ன அர்த்தம்? காலத்துக்கு அந்த ஆத்மஸ்வரூபத்துக்கு முன்னாடி இந்த காலங்கிறது ஒன்றும் இல்லை. இந்த ஆத்மஸ்வரூபத்துக்குள்ளே போயிட்டேன்னா இந்த காலத்தினுடைய சொரூபமானது இல்லாமல் போயிடுது. ஆனால் தேகம்னு எடுத்துட்டோம்னா இந்த காலனுடைய ஆதிபத்தியம் வந்துடுறது அப்படிங்கிறத சொல்றார். சூக்ஷ்ம காலகதி சாங்கதா வேகே ஆட்டவலே அவதூதா சிம்ஹாவலோகனே மாகுதா அக்னி திருஷ்டாந்தா சாங்கது. சூக்ஷ்ம காலகதி சாங்கதா, அதனால காலத்தினுடைய சூக்ஷ்ம கதி என்ன அப்படிங்கிறதையும் விவரிக்கிறார். அதை அடுத்த ஸ்லோகத்துல விவரிக்கிறார். வேகே ஆட்டவலே அவதூதா, அவதூதர் அப்படின்னு சொல்லக்கூடிய தத்தாத்திரேய ஸ்வரூப முனிராஜர் இந்த யது மகாராஜாவுக்கு சொல்றார். அவர் வந்து சந்திரகுலத்துல அவர் பெரிய ஒரு சொந்த ராஜாவா இருக்கார். சிம்ஹாவலோகனே மாங்குதா எப்படி அப்படின்னா சிங்கம் போல தன் பார்வையை அப்படி பெயர்த்தி பார்க்கிறார். ஏன்னா சிங்கம் வந்து எதற்கும் பயப்படாது. அது வந்து சிங்கத்தை ஏன் சொல்றா அப்படின்னா, சிங்கம் எப்படி எந்த எல்லா உயிரினங்களையும் ஆட்டி வைக்கிறது இல்லையா தன்னோட கர்ஜனையினாலேயே, அதுபோல இந்த யோகியர்கள் தன்னோட ஆத்ம பலத்தினால காலத்தையே நகர்த்திடுவாளாம். அதனால காலத்திலேயே அவ காலனையே காலச்சக்கரத்தையே மாற்றக்கூடிய சக்தி ஆத்ம யோகியர்களுக்கு இருக்கான். அதனாலதான் சிங்காவலோகனைய மகுதா அக்னி திருஷ்டாந்தா தாங்கத்து, அப்படி அப்படி தன்னோட அக்னியை போல அவர் திருஷ்டாந்தம் திருப்பியும் பண்றாராம். இந்த காலத்தினுடைய விசேஷம் என்ன அப்படிங்கிறத தன்னுடைய தீக்கண்களால், அப்படின்னா கூர்மையான கண் நோக்குனால இந்த காலத்தையே எரிப்பவர்களாக இருக்கக்கூடிய ஆத்ம பலத்தை இருக்கக்கூடிய யோகியர்கள் எப்படி காலத்தையும் ஜெயிக்கிறார்கள், காலம் எப்படிப்பட்டதா இருக்குங்கிறதையும் அடுத்த ஸ்லோகத்துல சொல்றார். குருநாதருடைய அனுகிரகத்திலையும் ஏக்நாத் மகாராஜோடைய அனுகிரகத்திலையும் நாம இன்னைக்கு சந்திரனுடைய கலை, சந்திரன் இப்போ எப்படி இருக்கு, அதனுடைய ஆத்ம பலம் என்ன யோகியர்களுக்கு, இப்படி சந்திரனையும் யோகியர்களையும் ஒப்பிட்டு யோகியர்கள் சந்திரனை போல இருக்கிறார்கள்ங்கிறதையும் சொல்லி ஆத்ம சாதகர்கள் இதற் போல யோகியர்கள் போல நாம் இருக்கணும் அப்படிங்கிற விசேஷமான ஆத்ம பலத்தை நாம் கொண்டு இருக்கணுங்கிறத அவதூதராக இருக்கக்கூடிய தத்தாத்திரேய சுவாமி மகாராஜ் நம்மளுக்கு அனுகிரகம் பண்றார். இந்த ஸ்லோகங்கள் மூலமாக ஏக்நாத் மகாராஜ் இப்படி அழகாக வர்ணிக்கின்றார். அடுத்த ஸ்லோகத்தை நாம் பார்ப்போம். बोला पुंडलीक वरदा हरिविठ्ठल भानुदास एकनाथ, भानुदास एकनाथ.